அல்லாஹ் மாலிக். அப்பா பேசுகிறேன், உங்கள் அப்பா பேசுகிறேன். உன்னுடைய பிள்ளைக்கு நல்ல வரன் நானே அமைச்சு கொடுக்குறேன். உன் பிள்ளைக்கு கல்யாணம் கண்டிப்பாக இந்த வருஷமே நடந்துடும். எவ்வளவோ நாள் நீ தாமதமாகுது தாமதமாகுது அப்படின்னு வருத்தப்பட்ட இல்லையா? நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன். இனிமே நீ எந்த விதமான சஞ்சலமும் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. உன் பிள்ளைக்கு கல்யாணம் இந்த வருஷம் கண்டிப்பாக நடக்கும். நான் சொல்கிறேன், எந்த ஜாதகக்காரர், எந்த பரிகாரம், எந்த பிரச்சனை, நட்சத்திரம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, மாப்பிள்ளை சரியில்லை, பொண்ணு சரியில்லை, பிடிக்கல, என் பையன் அந்த பொண்ணை விரும்புகிறான், என் பொண்ணு அந்த பையனை விரும்புகிறான், அது சரியில்லை அப்படியெல்லாம் நீ நினச்சி நினச்சி எவ்வளோ சிரமப்பட்டையோ அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தாண்டி நல்ல வரன், நிலையான வரன், அன்பான வரன், மகிழ்ச்சியான வாழ்க்கை உன்னுடைய பிள்ளைக்கு கிடைக்க போகுது. மகள் போல மகள் போல மருமகள், மகன் போல மருமகன் உன்னுடைய பிள்ளைக்கு அமையும், அமைச்சு தருவேன். திருமணத்தை நானே நானே வந்து நடத்தி கொடுப்பேன். நல்ல அமைதியாக ஆனந்தமாக உன் சொந்தக்காரங்க உன்னுடைய நண்பர்கள் எல்லாம் வியக்கிற மாதிரி எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அந்த திருமணத்தை, அந்த வாழ்க்கையை ஆனந்தமாக ஆரம்பித்து கொடுத்து அவங்களோட நானே இருந்து அந்த வாழ்க்கை முழுவதும் நல்ல வெற்றிகரமான அன்பான உறவாக அதை மாற்றி கொடுத்து நீ மகிழ்ச்சி அடைகிற மாதிரி, உன்னுடைய சொந்தங்களே பார்த்து வியக்கிற மாதிரி உன் பிள்ளைக்கு நான் திருமணத்தை நடத்தி வைப்பேன். பயப்படாத பயப்படாத. எந்த எந்த விதமான தடைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தகர்த்து எழுந்தி விட்டு உன்னுடைய பிள்ளைக்கு இந்த இந்த வருஷம் நானே வந்து திருமணத்தை நடத்தி கொடுப்பேன் நடத்தி கொடுப்பேன். என்னுடைய என்னுடைய காலை பிடிச்ச உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். என் காலை பிடிச்ச உனக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கவே மாட்டேன். கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உன் கூட இருப்பேன், உன் கூட இருப்பேன். என் கண்ணை பார்த்த உன்னுடைய கண்ணீரை நான் ஒரு காலம் சிந்த விட மாட்டேன். தொடச்சி விடுவேன், தொடச்சி விடுவேன். என் கண்ணு நீதான், என் கண்ணு நீதான், என்னுடைய கண்ணு நீதான், என் பிள்ளை நீதான். கவலையே படாத, உன்னோட நான் இருக்கிறேன், உன்னோட வந்துக்கிட்டே இருக்கேன். உன் வாழ்க்கையில் மட்டுமில்லை, உன் பிள்ளை வாழ்க்கையிலே நானே வர்றேன். திருமணத்தை முடிச்சு கொடுக்குறேன். நல்ல காலம், நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. அல்லாஹ் மாலிக்.